Hello all, welcome back to Victory Exams Academy. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளுக்கு இருக்கக்கூடிய ஷார்ட் அண்ட் நம்பர் ஆஃப் டேஸில் ரொம்ப லிமிடெட் பீரியட் டியூரேஷன் தான் இருக்குது. ஸோ அதுக்குள்ளே என்னால் எக்கனாமியை ஃபுல்லாக நான் வந்து நியூவாக படிக்கிறேன், இல்லை என்ன கொஞ்சம் இன்கம்ப்ளீட் இருக்குது. ஸோ வித்தின் this இந்த லிமிடெட் பீரியட்குள்ளே என்னால் எக்கனாமி அண்ட் பாலிட்டியை வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ண முடியுமா? அதாவது யூனிட் 4, யூனிட் 5 அண்ட் யூனிட் 6 வந்து என்னால் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ண முடியுமா? ஸோ எக்கனாமியில் வந்து கொஞ்சம் போர்ஷன்ஸும் ஜாஸ்தி. அதே போல் நம்ம கவர் பண்ண வேண்டியது எக்கனாமி பாலிட்டியை பொறுத்த வரைக்கும் நம்ம 12th and 11th அதிகமாக நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஸோ சிலபஸ் வந்து மோஸ்ட் ஆஃப் the syllabus வந்து நம்மளுக்கு ஃபுல்லாக கவர் ஆகிறது பார்த்தீங்கன்னா 12th and 11th தான் கவர் ஆகுது. 10thலையும் கவர் ஆகுது, 10th and 9thலையும் கவர் ஆகுது. ஆனால் சிலபஸில் இருக்கக்கூடிய எல்லா டாபிக்ஸும் கவர் ஆகுதானா இல்லை. ஸோ அப்போ படிக்கக்கூடிய போர்ஷன்ஸ் ஜாஸ்தியாக இருக்கும்போது எப்படி எக்கனாமியை நான் வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணுறது? ஸோ சிலபஸ் ஃபுல்லாக நான் வந்து இந்த லிமிட்டட் நம்பர் ஆஃப் டேஸில் முடிக்க முடியணும். அப்போ அதுக்கு நான் என்ன பண்ணணும்? ஸோ அப்போது நம்ம சொல்கிற இந்த டெக்னிக்கை ஃபாலோ பண்ணி படிச்சிங்க அப்படின்னா நீங்கள் வித்தின் ஒரு 7 to 10 டேஸ்லேயே நீங்கள் வந்து எக்கனாமியை முடிச்சிடலாம். ஃப்ரம் நீங்கள் வந்து 12th up to 6 to 12th வரைக்குமே உங்களால் கம்ப்ளீட்டாக தரவாக சிலபஸில் இருக்கக்கூடிய எல்லா டாபிக்ஸையும் ஒமிட் பண்ண முடியாமல் உங்களால் எக்கனாமியை படிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் எக்கனாமியில் நீங்கள் 25 out of 25 marks எடுக்கணும் அப்படின்னா அதுக்கு என்னென்ன வேஸ் இருக்குது, அதுக்கு நான் என்னென்ன படிக்கணும், எப்படி படிக்கணும், இந்த 25 மார்க் நான் எடுக்கணும் அப்படின்னா வித் இந்த ஷார்ட் அண்ட் பீரியடுக்குள்ளே நான் வந்து எப்படி படிக்கலாம், என்ன படிக்கலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் உங்களுக்கு தெளிவாக ஃபுல்லாக டீட்டெயில் ரிவ்யூ ஆஃப் எக்கனாமி வந்து இதில் நாங்கள் கொடுத்துருவோம். சரி, அப்போ அதுக்கு ஃபர்ஸ்ட் பார்க்க வேண்டியது என்ன? ஸோ அப்படின்னா ஃபர்ஸ்ட் நீங்கள் வந்து 6th 12th வரைக்கும் கண்டிப்பாக எக்கனாமியை படிச்சாகணும். நான் 10th வரைக்கும் படிச்சுக்கிறேன், ஏன்னா வந்து SSLC board வரைக்கும் தான் சொல்லியிருக்கான் போர்ஷனில் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா ஸோ அது நீங்கள் பண்ணுற பெரிய தப்பு. ஏன்னா 10th இருக்கக்கூடிய ஒரு பாயிண்டோட எக்ஸ்பிளனேஷன், டீட்டெயில்டு எக்ஸ்பிளனேஷன் உங்களுக்கு 12thலையும் கவர் ஆகும். அப்போது அந்த 12th அது ரிலேட்டடாக கொஷின்ஸ் வந்து நம்மளுக்கு எங்கிருந்து வேணாலும் கேட்கலாம். இந்த கொஷின்ஸ் எங்கிருந்து இப்போ எடுத்திருக்காங்க அப்படின்னு நிறைய கொரிஸ் வரும். 10th அந்த பாயிண்டே இல்லையே அப்படின்னு அந்த பாயிண்டோட ரிலேட்டடான இன்னொரு பாயிண்டோட டீட்டெயில் எக்ஸ்பிளனேஷன் வந்து உங்களுக்கு 12thலையோ இல்லை 11th எக்கனாமிலையோ உங்களுக்கு வந்து இருக்கும். ஸோ அப்போ நம்ம ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்னா 6 to 12 நம்ம தரவு பண்ணோம். எஸ்பெஷலி ரொம்ப எஸ்பெஷலி 8, 9, முக்கியமாக 10, 11, 12 இந்த மூணும் முக்கியமாக நம்ம வந்து படிச்சாகணும். ஸோ 10, 11, 12 கன்ஃபார்மாக நீங்கள் வந்து தரவாக படிச்சாகணும். ஸோ அப்போது இதில் நம்ம 25 out of 25 mark எடுத்தால் மட்டும்தான் நம்மளோட ஓவரால் கட் ஆஃப் ஆஃப் GSல வந்து 75 out of 25க்கு வந்து பூஸ்ட் பண்ணக்கூடியது இந்த economy. So polity, economy and unit 6 இந்த மூணுலேயும் நீங்கள் வந்து ஃபுல் மார்க் எடுத்துட்டீங்க அப்படின்னா, ஸோ யூனிட் 5 அண்ட் யூனிட் 6 தான் 25 மார்க்ஸ் நம்மளுக்கு கொடுத்துருக்கான். ஸோ அப்போ அது ரெண்டுலேயுமே நீங்கள் வந்துட்டு 22, நியர் 22 ஆர் 23 நீங்கள் வந்து எடுத்துட்டீங்க அப்படின்னா, அந்த கொஷின்ஸ் ஃபுல்லாகவே நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து GSல கட் ஆஃப் வந்து ரீச் பண்ணிடலாம். அப்போ நம்மளுக்கு தமிழ் அண்ட் GS boost ஆகும்போது ஓவராலாக நம்மளோட கம்யூனல் ரேங்க்கும் பூஸ்ட் ஆகும். ஸோ அப்போது ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம வந்து ஃபஸ்ட்டு எந்தெந்த லெசன்ஸ்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் லெசன்ஸ் எக்கனாமியில் இதுலேருந்து கண்டிப்பாக கொஷின்ஸ் கேட்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கும்போது நம்ம செட் ஆஃப் லெசன்ஸை நம்மளோட சிலபஸை வச்சு நம்ம வந்து ரெடி பண்ணியிருக்கோம். அப்போ சிலபஸில் என்ன கொடுத்துருக்காங்க, நியூ சிலபஸ் 2025 TNPSC release பண்ண அந்த சிலபஸ்ல இருந்து எக்கனாமிக்கு கொடுத்துருக்கக்கூடிய சிலபஸ் எல்லாம் நம்மளோட ஸ்கூல் புக்ஸில் இந்தந்த டாபிக்ஸில் கவர் ஆகுது. ஸோ இந்த லெசன்ஸ் எல்லாமே நீங்கள் தரவு பண்ணிட்டீங்க அப்படின்னா 25 மார்க்ஸ் நம்ம நிச்சயமாக எடுத்துடலாம். ஸோ ஈஸியாகவும் நம்ம எடுத்துடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நான் வந்து ஹையர் ஆர்டர்லேருந்து கொடுத்துருக்கேன். ஏன்னா வந்து அதிகப்படியான கொஷின்ஸ் வந்து நம்மளுக்கு 11th and 12th previous year வரைக்கும் நம்மளுக்கு கேட்டிருக்கனால நம்ம வந்து 12th போட்டிருக்கேன். நான் 12th அடுத்து 11th ஏதாவது இம்பார்ட்டன்ட் லெசன். ஸோ 11thலேயே நம்ம வந்து பொலிட்டிக்கல் சயின்ஸும் நம்ம பார்க்கணும். பொலிட்டிக்கல் சயின்ஸில் ஒரு 3 லெசன் நம்மளுக்கு இங்கே கவர் ஆகுது. ஸோ அதையுமே பார்த்துடணும். அதுக்கப்புறம் நம்ம 10th அதே போல் 9th and 8th cover பண்ண போகிறோம். ஸோ நம்மளுக்கு 8த்லேருந்து 12th வரைக்கும் தான் இம்பார்ட்டன்ட். அதுக்கு கீழே நம்ம வந்து 7 and 6ல் நம்மளுக்கு எக்கனாமி கொடுத்துருக்க வாய்ப்பு இல்லை. 8த்லேயுமே நம்ம ஜஸ்ட் ஒரு கிளான்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதில் இருக்க பாயிண்ட்ஸ் எல்லாமே நம்மளுக்கு அந்த 12th 11th 10thலேயே cover ஆயிரும். ஜஸ்ட் ஒரு ரீகால் மாதிரி தான், ஒரு ஸ்கேனிங் மாதிரி தான் அதை நம்ம பார்க்க போகிறோம். அதில் எந்த டீட்டெயில்டும் கிடையாது. ஸோ நீங்கள் ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது 9th, especially 10th 11th 12th பார்க்க போகிறோம். சரி, இப்போ 12th வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 5 லெசன் முக்கியமாக நம்ம தரவு பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ இப்போ இது வரைக்கும் நீங்கள் படிச்சிருக்கீங்க அப்படின்னா இப்போ நான் சொல்லக்கூடிய லெசன்ஸ்லாம் நீங்கள் ஏதாவது படிக்காமல் இருந்தீங்கனாலும் அதை நீங்கள் வந்து படிச்சுக்கலாம். ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடியது லெசன் 1. இப்போ 12th நம்ம எது எது படிக்க போகிறோம் 12th எக்கனாமிக்ஸில் அப்படின்னு பார்த்தா லெசன் 1, 2, 3, 6 and 9 இது எல்லாமே இம்பார்ட்டன்ட் லெசன்ஸ். இதுல இருந்து கொஷின்ஸ் கண்டிப்பாக வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த லெசன்ஸ் தான் நம்மளுக்கு போர்ஷனில் கவர் ஆகுது. ஸோ நம்மளுக்கு கொடுத்துருக்கக்கூடிய சிலபஸ் கவர் ஆகக்கூடிய லெசன்ஸை மட்டும்தான் நம்ம இங்கே எடுத்துட்டு வந்திருக்கோம். ஸோ அதை மட்டும்தான் இப்போ நம்ம எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம். ஸோ இப்போ லெசன் 1 பார்த்தீங்கன்னா பொருளாதார மேம்பாடு மற்றும் திட்டமிடலும், அதே போல் லெசன் 2 நாட்டு வருமானம், லெசன் 3 பணவியல் பொருளியல், அதே போல் லெசன் 6 வந்து வங்கியல், லெசன் 9 வந்து நிதி பொருளாதாரம். ஸோ இந்த 5 லெசனும் நம்ம வந்து 12th ரொம்ப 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 முக்கியமான லெசன். ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த லெசன்ஸில் இருக்கிறது நீங்கள் படிக்கணும். சரி, அதே போல் 11th பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதுலேயும் ஒரு 5 லெசன்ஸ் இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. லெசன் நம்பர் 7 இந்திய பொருளாதாரம், லெசன் நம்பர் 8 இந்திய பொருளாதாரம் விடுதலைக்கு முன்னரும் பின்னரும், ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட்டான லெசன் இந்த லெசன் நம்பர் 7 and 8. கண்டிப்பாக இதை நீங்கள் தரவு பண்ணியே ஆகணும். லெசன் நம்பர் 9 இந்தியாவின் மேம்பாட்டு அனுபவங்கள், லெசன் நம்பர் 10 ஊரக பொருளாதாரம், அதே போல் லெசன் நம்பர் 11 தமிழ்நாட்டின் பொருளாதாரம். இது வந்து நம்மளுக்கு 11th ஸ்டாண்டர்ட்ல. அதே போல அரசியல் அறிவியல்ல ஒரு 3 லெசன் இம்பார்ட்டன்ட்னு சொல்லியிருந்தோம். லெசன் 13, 14 and 15 கண்டினியூஸாகவே வரும். சமூக நீதி, தமிழகத்தின் அரசியல் வளர்ச்சிகள், அதே போல வந்து தமிழக அரசியல் சிந்தனைகள் அப்படின்னு உங்களுக்கு பொலிட்டிக்கல் சயின்ஸ்ல 3 லெசன் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் டேட்டாஸ் அப்படிங்கிறது ரொம்ப லிமிட்டடாக தான் இருக்கும். பேஜ் வேணா உங்களுக்கு ஒரு 30 பேஜ் ஒரு லெசனுக்கு இருக்கும், ஒரு 40 பேஜ் கொடுத்துருப்போம், 35 பேஜ் 25 பேஜ் ஒரு லெசன் முடியறதுக்கு நம்மளுக்கு எடுத்துப்பாங்க. பட் அதில் நீங்கள் பார்க்கக்கூடிய இன்ஃபர்மேஷன்ஸ் அப்படிங்கிறது எக்ஸாம் ரிலேட்டடாக நம்மளுக்கு ரொம்ப லிமிட்டடாக தான் இருக்கும். ஸோ அதனால இந்த பொலிட்டிக்கல் சயின்ஸை படிக்கிறது எல்லாரும் ஒமிட் பண்ணக்கூடிய ஒரு பார்ட்டாக இருக்குது.
அதான் நம்ம economics படிச்சிட்டோமே, இந்த பொலிட்டிக்கல் சயின்ஸ் நம்மளுக்கு தேவையில்லை அப்படின்னு நிறைய பேர் இந்த பொலிட்டிக்கல் சயின்ஸை ஒமிட் பண்ணிடுறாங்க. பட் கொஷின்ஸ் அதுல இருந்து கேட்கறனால இந்த 3 யூனிட் நீங்கள் தரவு பண்ணிக்கலாம். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா வந்து 10th economy. அந்த 10th எக்கனாமியில் நம்ம பார்க்கக்கூடியது ஒரு 6 லெசன் முக்கியமாக பார்க்கணும். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து லெசன் 1. லெசன் 1 பார்த்தீங்கன்னா மொத்த உள்நாட்டு உற்பத்தி மற்றும் அதன் வளர்ச்சி ஒரு அறிமுகம். இது லெசன் நம்பர் 1. அடுத்து லெசன் நம்பர் 2 உலகமயமாதல் மற்றும் வர்த்தகம். இந்த 10th பொறுத்த வரைக்கும் நம்ம எக்கனாமியில் இருக்கக்கூடிய எல்லா லெசன்ஸுமே பார்க்கறது பெஸ்ட். அதுலேயுமே செலக்டிவாக நம்ம சிலபஸில் மோஸ்ட் ஆஃப் that cover ஆகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த 6 லெசன் தான். ஸோ அப்போ இந்த 6 லெசனை நம்ம வந்து 10th ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட்டாக தரவு பண்ணிக்கணும். நீங்கள் இப்போ ரிவிஷன் போறீங்க அப்படின்னாலும் இந்த லெசன்ஸை நீங்கள் வந்து தரவாக ஒரு ரெண்டு ரிவிஷன் ஆகுது இல்லை 3 ரிவிஷன் ஆகுது நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ அப்போது லெசன் நம்பர் 2 உலகமயமாதலும் பார்த்துடணும். அதே போல் பார்த்தீங்கன்னா லெசன் நம்பர் 4 அரசாங்கமும் வரிகளும். அடுத்து லெசன் நம்பர் 6 தமிழ்நாடு இயற்கை பிரிவுகள். இது வந்து நீங்கள் வந்து ஜியாகிரபியில் படிச்சிருப்பீங்க, இயற்கை பிரிவுகள். அதே போல் மானுட புவியியல், இதெல்லாமே வந்து நம்ம ஜியாகிரபியில் இதை படிச்சிருப்போம். ஸோ இதையும் ஒரு கிளான்ஸ் வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ அப்போ நீங்கள் கவர் பண்ண வேண்டியது economics பார்த்தா இந்த 3 லெசன் நீங்கள் கவர் பண்ணுறீங்க. மீதியெல்லாம் நம்ம இதை வந்து மானுட புவியெல்லாம் நம்ம ஜியாகிரபியில் ஏற்கனவே பார்த்துருப்போம். ஸோ அதை ஒரு வாட்டி வந்து நீங்கள் கிளான்ஸ் பார்த்துக்கோங்க. அடுத்து ஸ்டாண்டர்ட் 9ல் அதிக இம்பார்ட்டன்ஸ் தேவை. அதில் வந்து எக்ஸ்ட்ரா அப்படின்னு சொல்லக்கூடிய அன்வான்ட் பாயிண்ட்ஸ் நிறையா இருக்கும். அப்போ வந்து படிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப கம்மியாக தான் இருக்கும் ஸ்டாண்டர்ட் 9ல். ஸோ அதில் ஒரு 5 லெசன் போட்டிருக்கோம். ஸோ லெசன் நம்பர் 1 மேம்பாட்டை அறிவோம், லெசன் நம்பர் 2 இந்தியா மற்றும் தமிழ்நாட்டின் வேலைவாய்ப்பு, லெசன் நம்பர் 3 பணம் மற்றும் கடன், அதே போல் ஃபோர்த் லெசன் வந்து தமிழ்நாட்டின் வேளாண்மை, அஞ்சாவது லெசன் இடம்பெயர்தல். ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு economics வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா tn administration உங்களுக்கு வரும். அப்போ எக்கனாமி அண்ட் tn administration ரெண்டும் சேர்த்து தான் நம்மளுக்கு யூனிட் 5ல கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ இந்த தமிழ்நாடு அப்படின்னு ஆரம்பிக்கிறது எல்லாமே நம்மளுக்கு tn administration cover ஆயிருது. ஸ்டாண்டர்ட் 8 நீங்கள் படிக்கணும்னு நினைச்சா இந்த 2 லெசனும் இம்பார்ட்டன்ட். ஸோ இந்தியாவில் கல்வி வளர்ச்சி மற்றும் பணம் சேமிப்பு மற்றும் முதலீடுகள் அப்படிங்கிற இந்த 2 லெசனை மட்டும் நீங்கள் 8 ஸ்டாண்டர்ட்ல பார்த்தா போதும். ஸோ மீதி எல்லாமே நீங்கள் அதிகப்படியாக பார்க்கக்கூடியது அப்படிங்கிறது 12th and 12th 11th வந்து நம்ம பொலிட்டிக்கல் சயின்ஸ் ஒன்று பார்க்க போகிறோம். அதே போல் 10th ஸ்டாண்டர்ட்ல உங்களுக்கு ஒரு 6 லெசன் இம்பார்ட்டன்ட். ஸோ இதுதான் வந்து இருக்கக்கூடிய எக்கனாமி யூனிட் 5ஓட சிலபஸில் இருக்கக்கூடிய இம்பார்ட்டண்ட்டான லெசன். உங்களுக்கு எல்லாமே இம்பார்ட்டன்ட் லெசன்ஸை எடுத்துகிட்டு வந்து ஷார்டேஜ் பண்ணியும் இங்கே கொடுத்தாச்சு. ஸோ இது மட்டும் போதுமா அப்படின்னா கண்டிப்பாக போதுமானது. சிலபஸ் ஃபுல்லாக நம்மளுக்கு இதுலேயே கவர் ஆயிருது. நம்ம படிக்கிறது எல்லாமே 12th and 11th. நிறைய பேர் 10த்தோட முடிச்சுப்பாங்க எக்கனாமி அண்ட் பாலிட்டியை பொறுத்த வரைக்கும். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் 11th and 12th நீங்கள் அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணீங்க அப்படின்னா 10th இருக்கிறத விட உங்களுக்கு மேஜர் பாயிண்ட்ஸ் வந்து 11th and 12th cover ஆயிரும். ஸோ அது வந்து இதுதான் வந்து எக்கனாமியில் நீங்கள் படிக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ். ஓகே, இப்போ இவ்வளோ லெசன் சொல்றீங்க, இருக்கக்கூடிய 30 நாளில் நான் மற்ற யூனிட்ஸும் ரிவைஸ் பண்ணணும், இதையும் நான் பார்க்கணும் அப்படின்னா என்னால் பார்க்க முடியுமா? ஸோ இது மட்டும் படித்தா எனக்கு போதுமா அப்படின்னா இந்த இதை நீங்கள் தரவு பண்ணிட்டீங்க அப்படின்னா, இந்த ஒரு இது உங்கள் கையில் இருந்துருச்சு, இந்த where to study உங்கள் கையில் இருந்துச்சு, நீங்கள் தரவு பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நிச்சயமாக எக்கனாமியில் நீங்கள் வந்து 20+ நீங்கள் வந்து எடுத்துடலாம். ஏன்னா அதில் வந்து நம்மளுக்கு கரண்ட் அஃபேர்ஸும் சேர்த்து தான் நம்மளுக்கு வரப்போகுது. ஸோ அப்போ இதுக்குள்ளே இருந்தே கரண்ட் அஃபேர்ஸ் கேட்கவும் வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த லெசன்ஸை மறக்காமல் நீங்கள் தரவு பண்ணிக்கோங்க. இதெல்லாம் important lessons in unit 5 அப்படின்னு நம்ம சொல்லிடலாம்.
சரி, அடுத்தது இப்போ இந்த 25 மார்க்ஸ் ஓகே கண்டிப்பாக படித்தா நான் வாங்கிடலாம். இப்போ இருக்கக்கூடிய இந்த நாட்களில் நீங்கள் இத்தனை லெசன் ஒவ்வொன்றிலையும் 5 5 லெசன் மொத்தமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 20 லெசனுக்கு மேலே 25 லெசனுக்கு மேலே நீங்கள் சொல்கிறீங்க. அப்போ ஒவ்வொரு மார்க்குக்கும் ஒவ்வொரு லெசனுங்கிற பேசிஸில் வருது. அப்போ இந்த 25 லெசன் கிட்ட 20 ப்ளஸ் லெசன்ஸையும் நான் அந்த 20 டேஸ்லையோ 30 டேஸ்லையோ நான் படிக்க முடியும். ஏன்னா வந்து நான் இன்னும் மற்ற போர்ஷன்ஸையும் நான் ரிவைஸ் பண்ண வேண்டியது இருக்குது, மற்ற யூனிட்ஸையும் நான் பார்க்க வேண்டியது இருக்குது. இந்த 30 நாள் இதை மட்டும் வச்சுட்டு இருந்தால் போதுமா, இதில் வாங்க முடியுமா, அப்போ மற்றது எப்படி நான் படிக்கிறது? ஸோ ஒன்றுமே பிரச்சனை இல்லை. இப்போ கொடுத்துருக்கக்கூடிய நான் இந்த ஷெடியூலை நீங்கள் வித்தின் 7 to 10 டேஸில் ஷியோராக முடிக்க முடியும். எப்படி முடிக்க முடியும், அது எப்படி பாசிபிள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ அதுக்குமே நம்மளோட சேனலில் நம்ம இப்போ hand written notes வந்து சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கான மாடல் காப்பியை இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ எப்படி இருக்கு நோட்ஸ் அப்படிங்கிறத நீங்கள் வியூ பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இப்போ நான் சொன்ன அதே தான், எந்தெந்த லெசன் படிக்கணும் அப்படின்னு நான் உங்களுக்கு முன்னாடியே சொல்லேன் இல்லையா? ஸோ அந்த லெசனோட இங்கே hand written copy உங்களுக்கு நான் இங்கே வச்சிருக்கேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சிலபஸில் இருக்கக்கூடிய டாப்பிக்கை நான் இங்கே வந்து டாபிக் வைஸாக பிரிச்சிருக்கேன். ஸோ ஃபர்ஸ்ட் டாபிக் இந்திய பொருளாதாரத்தின் இயல்புகள் மற்றும் ஐந்தாண்டு திட்டம், நிதி ஆயோக் அப்படிங்கிற இந்த 3 டாபிக் நம்மளுக்கு ஸ்கூல் புக்ஸில் எந்தெந்த ஸ்டாண்டர்டில் எந்தெந்த லெசனில் கவர் ஆகுது அப்படிங்கிற where to study உங்களுக்கு இந்த ஸ்டார்டிங்லேயே கொடுத்துருவோம். அப்போ 12th ஸ்டாண்டர்ட்ல உங்களுக்கு வந்து economicsல 11th லெசனாக கவர் ஆகுது, 11th எக்கனாமில உங்களுக்கு 7th and 8th lesson இந்த டாபிக்ஸ் கவர் ஆகுது, 10thல செகண்ட் லெசன் கவர் ஆகுது, 9thல ஃபர்ஸ்ட் லெசன் கவர் ஆகுது. அப்போ இந்த டாபிக் நம்ம படிக்கணும் அப்படின்னா 6ல இருந்து 12க்குள்ள நம்ம எந்தெந்த லெசன்ஸை படிச்சிருக்கணும். ஸோ அப்போ ஃபர்ஸ்ட் 12th ஸ்டாண்டர்டில் 11th lesson என்ன, பொருளாதார மேம்பாட்டு திட்டமிடலும். இந்த லெசனை வந்து ஃபுல்லாக உங்களுக்கு புக்கில் எப்படி இருக்கோ அந்த புக்கில் இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ், புக்கில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு டாபிக்குமே உங்களுக்கு இதில் இன்க்ளூட் ஆயிருக்கும், டீட்டெயில்டாக இன்க்ளூட் ஆயிருக்கும். இது ஒன்லைனராக நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை ஒரு சம்மப்பாக எடுத்துக்கிட்டாலும் சரி, நம்ம வந்து ஈஸியாக வந்து படிச்சுக்கலாம். ஸோ இதுலேயே உங்களுக்கு எல்லா டிஃப்ரென்ஸாக இருக்கட்டும், கால்குலேஷன்ஸாக இருக்கட்டும், ஃபார்முலாவாக இருக்கட்டும், எல்லாமே டைப்ஸ் முதற்கொண்டு எல்லாமே உங்களுக்கு இதுலேயே வந்துடும். ஸோ இதுலேயே வந்து 5 இயர்ஸ் பிளான்ஸும் உங்களுக்கு இருக்குது. முதல் ஐந்தாண்டு திட்டத்திலிருந்து உங்களுக்கு எல்லாமே இதுலேயே ஷார்டேஜ் பண்ணி நாங்கள் கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து நீங்கள் புக்கில் படிக்கும்போது நீங்கள் ஒரு 30 பேஜ் படிப்பீங்க. ஸோ புக்கில் வந்து நீங்கள் ஒரு 20 பேஜ், இப்போ ஒரு லெசன் 12th எடுத்துக்கிட்டிங்கன்னா 12thல மினிமம் 20 பேஜஸாக அது இருக்கும். அப்போ அந்த 20 பேஜஸை படிக்க நீங்கள் எடுத்துக்கூடிய டைமும் இதில் இருக்கக்கூடிய இப்போ இதில் ஒரு 5 பேஜஸ் வந்து நான் வந்து ஷார்டன் பண்ணிப்பேன். அப்போ என்னத்தை ஷார்டன் பண்ணிருக்கீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாயிண்ட்ஸ் எதுவும் ஷார்டன் பண்ணல, அந்த பாயிண்ட்ஸோட கீவேர்ட்ஸ் என்னவோ அந்த கீவேர்ட்ஸ் உங்களுக்கு இருக்கும். இப்போ திட்டமிடலின் வகைகள் அப்படின்னா மொத்தம் 8 இருக்குது, அது என்னென்ன வகைகள். ஸோ அதே போல் திட்டமிடல் அப்படிங்கிறது எத்தனை காலங்கள், எந்த மாதிரி காலங்களில் பிரிக்கலாம். ஸோ இந்த மாதிரி படிக்கும்போது புக்கில் இருக்கிறதே தான் உங்களுக்கு சேம் படிக்கிற மாதிரி இருக்கும். அதே போல் உங்களுக்கு வித்தின் 10 டேஸில் நீங்கள் எக்கனாமியை க்ளீன் அண்ட் கிளியராக படிக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி உங்களுக்கு ஹேண்ட் ரிட்டன் நோட்ஸ் கையில் இருக்கும்போது உங்களுக்கு ரிவிஷனுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஈஸியாக நீங்கள் கோ த்ரூவும் பண்ணலாம். மறக்கிற மாதிரி இருக்குது, நம்ம ஒன்ஸ் வந்து புக்கில் படித்தோம் அப்படின்னா நம்ம அண்டர்லைன் பண்ணிட்டு போவோம். ஸோ அது வந்து நம்ம ஆட்டோமேட்டிக்காக 10 நாள் படித்து முடிக்கும் போது நம்ம ஃபர்ஸ்ட் டே படித்தது எல்லாமே நம்மளுக்கு மறந்த மாதிரி இருக்கும். அப்போ இது கையில் இருக்கும்போது நம்மளுக்கு அந்த 10th டே போகும்போதும் நம்ம இங்கே என்ன பாயிண்ட்னு சொல்லி நம்ம ரிவைஸ் பண்ணிக்கலாம். இங்கே கொடுத்துருக்க எல்லா பாயிண்ட்ஸுமே உங்களுக்கு exam related, exam orient keyword points. அப்போ அந்த பாயிண்ட்ஸை நம்மளுக்கு ஞாபகம் வச்சுக்கிறது அப்படிங்கிறது ஈஸியாக இருக்கும் எக்ஸாமில் போய் உட்காரும் போது. இப்போ நிதி ஆயோக்கின் பணிகளில் கீழிருந்து மேலாக எடுக்கப்பட்ட பணிகள் எது அப்படின்னு நம்ம கேட்கும்போது நம்மளுக்கு பணிகள் அப்படின்னா நம்ம 12 கொடுத்துருப்போம். ஸோ அப்போ அந்த கீழேருந்து மேல் எடுக்கப்பட்டது அப்படிங்கும்போது நம்ம இந்த கலர்ஸ்லாம் யூஸ் பண்ணி கீவேர்ட்ஸ் எழுதும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களோட மைண்ட் வந்து இங்கே ரீகலெக்ட் ஆகி இங்கே கொண்டு வரும். அப்போ எந்த பாயிண்ட் அப்படிங்கிறது பிக் அவுட் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ அதே போல் இப்போ 12th lesson cover பண்ணியாச்சு. ஸோ அடுத்து வந்து 11th lesson. So 11th ஸ்டாண்டர்டில் நம்ம பார்க்க போகிறோம் 7th lesson இந்திய பொருளாதாரம் அப்படிங்கிறது. ஸோ அதோட ஃபுல்லாக இங்கே கொடுத்துருப்போம். ஸோ அப்போ அந்த ஒரு டாபிக்னு எடுத்துக்கிட்டால் அந்த டாபிக் ஃப்ரம் 6 to 12th உங்களுக்கு என்னென்ன கவர் ஆகும். ஸோ எல்லா இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸுமே இதில் எதுவுமே உங்களுக்கு ஒமிட் ஆயிருக்காது. நீங்கள் தாராளமாக தைரியமாக இதில் இருக்கிறது நீங்கள் படிக்கலாம். ஸோ எல்லா பாயிண்ட்ஸுமே இதுலேயே உங்களுக்கு வந்துடும். ஸோ எந்த ஆண்டு எந்த திட்டம் கொண்டு வரப்பட்டுச்சு அப்படிங்கிறத முதற்கொண்டு புக்கில் இருக்க எல்லாமே உங்களுக்கு இதில் வந்துடும். ஸோ புள்ளி விவரம், இந்த பர்சன்டேஜ் கணக்கு, அப்போ எவ்வளோ மக்கள் தொகை அடர்த்தி எவ்வளோ இருக்குது, பாலின விகிதம் என்ன இருந்தது, எழுத்தறிவு விகிதம் எதில் அதிகமாக இருந்தது, எதில் குறைவாக இருந்தது, எந்த நாட்டில் அதிகமாக இருந்துச்சு, எந்த மாநிலத்தில் அதிகமாக இருந்துச்சு, தமிழ்நாட்டில் எந்த மாநிலத்தில் இப்போ குறைவாக இருக்குது அப்படிங்கிறத முதற்கொண்டு எல்லாமே உங்களுக்கு இதுலேயே வந்து டீட்டெயில்டாக இதே போல் உங்களுக்கு 6 to 12 எல்லாமே ரெடி ஆயிருக்கு. ஸோ இது பார்க்கும்போதும் உங்களுக்கு படிக்கும் போதும் இது வந்து உங்களுக்கு இந்த hand written notes ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஈஸியாகவும் இருக்கும். இந்த லிமிட்டட் டேஸில் நம்ம வந்து என்கிட்ட புக்ஸ் இல்லை, 11th book இல்லை, 12th book இல்லை, பாலிட்டி இல்லை, பொலிட்டிக்கல் சயின்ஸ் புக் இல்லை, ஸோ நான் வந்து ஃபுல்லாகவே நெட்டில் தான் படிச்சுட்டு இருக்கேன், ஸோ போர்ஷன்ஸ் என்ன நான் கம்ப்ளீட் பண்ணலை, நான் வந்து ரிவிஷனுக்கு எனக்கு என்ன டைம் இல்லை அப்படின்னு நினைக்கிற எல்லாருக்குமே இந்த நோட்ஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த நோட்ஸ் வந்து இப்போ சேல்ஸ் போயிட்டுருக்கு. உங்களுக்கு நீங்கள் இந்த நோட்ஸ் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உங்களுக்கு Whatsapp நம்பர் கொடுத்துருப்போம். அந்த நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணி உங்களோட குவரிஸை கேட்டுக்கலாம். ஸோ இதே போல் எக்கனாமி மட்டும் இல்லை, உங்களுக்கு பாலிட்டி ஜிஎஸோட எல்லா யூனிட்டுக்குமே நோட்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இது ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா மற்ற சேனல்ஸாக இருக்கட்டும், இல்லை மற்ற ஆன்லைன் கிளாஸஸாக இருக்கட்டும், அகாடமியாக இருக்கட்டும், உங்களுக்கு லிமிட்டட் கொஞ்சம் பேஜஸ் தான் இருக்கும். ஆனால் அவங்க வைக்கக்கூடிய ரேஞ்ச், ப்ரைஸ் ரேஞ்ச் அப்படிங்கிறது ரொம்ப ஜாஸ்தி. ஸோ இது உங்களுக்கு ஒரு 6th to 12th வரைக்கும் ஹோல் புக்கோட ஷார்ட்டர் வேர்ஷனாக உங்களுக்கு வந்து கிடைச்சிருது. ஸோ படிக்கவும் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதே போல் இது வந்து இவ்வளோ ஷார்ட் அண்ட் ப்ரைஸில் நீங்கள் வாங்குறதுக்கும் இது உங்களுக்கு வேலிடாக இருக்கும். எல்லா காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்க்குமே இது வந்து உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ GS அப்படின்னு பார்த்தா நம்ம டெட்டுக்கு எழுதலாம். ஸோ அதே போல் வந்து நீங்கள் எஸ்ஐ எக்ஸாமுக்கும் எழுதலாம். ஸோ நிறைய எக்ஸாமுக்கு இந்த GS portion உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது வந்து group-4 and group-2 ரெண்டையுமே கம்பைன் பண்ணி எழுதியிருக்கனால உங்களுக்கு எல்லா டாபிக்ஸுமே இதுலேயே வந்து கவர் ஆகி வந்துடும். ஸோ இந்த நோட்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், ஃபார் ரிவிஷன் பர்பஸ்க்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எக்கனாமியை பொறுத்த வரைக்கும் நிறைய ஃபார்முலாஸ் வந்து படிப்போம். ஸோ இப்போ ஜிடினா எவ்வளோ இருக்கும், இல்லை வந்து என்என்பி நேஷனல் பாலிசியில் வந்து என்என்பி எவ்வளோ இருக்கும், ஜிஎன்பி எவ்வளோ இருக்கும். ஸோ அதே போல் வந்து பர் கேபிட்டல் இன்கமோட ஃபார்முலா என்ன, ஜிடிபியோட ஃபார்முலா என்ன, ஸோ அதே போல் Y is equal to W plus RI. So அப்படிலாம் என்ன அப்படிங்கிறது புதுசாக எடுத்து படிக்கிறவங்களுக்கு ரொம்ப கன்ஃபியூஷனாக இருக்கும். ஸோ அது எல்லாத்தோட டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனும் உங்களுக்கு இதுலேயே நாங்கள் கொடுத்துருவோம். ஸோ இதோட ஃபார்முலா என்ன, எக்ஸ்பிளனேஷன் என்ன, அதோட டெஃபினேஷன் என்ன, ஸோ அப்படிங்கிறது எல்லாமே கிளியர் கட்டாக உங்களுக்கு இந்த ஹேண்ட் ரிட்டன் காப்பியில் உங்களுக்கு ஃபுல்லாகவே வந்துடும். ஸோ இதை பார்க்கும்போதே உங்களுக்கு எக்ஸாமில் போய் இருக்கும்போது எந்த இடத்துலேருந்து இந்த பாயிண்ட் வந்திருக்கு, எந்த கொஷின்லேருந்து வந்திருக்கு, அந்த கொஷினை நீங்கள் படிக்கும்போதே ஆட்டோமேட்டிக்காக இந்த இடத்துல இருந்து வந்திருக்கு. நம்ம வந்து இப்போ பல ஸ்டாண்டர்டை வந்து நம்ம கம்பைன் பண்ணி படிக்கிறனால இந்த டாபிக் எந்த ஸ்டாண்டர்டில் வருது அப்படிங்கிறத நம்ம புக்கில் படிக்கும்போது நம்மளுக்கு ரொம்ப கன்ஃபியூஷனாக இருக்கும். இப்போ வந்து நம்மளுக்கு இருக்கக்கூடிய டைமில் நம்மளா உட்காந்து hand written notes எழுதுறதுக்கும் நம்மளுக்கு டைம் பத்தாது. ஸோ இப்போ இருக்கக்கூடிய டைமை நம்ம எப்படி யூட்டிலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு பார்த்தோன்னா ஸ்மார்ட்டாக யூட்டிலைஸ் பண்ணிக்கணும். எந்த அளவுக்கு நம்மளால் ஸ்மார்ட்டாக அந்த டேஸை யூட்டிலைஸ் பண்ணி கடைசி இந்த 30 நாள் அப்படிங்கிறது தான் ரொம்ப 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 க்ரூஷியலான ஒரு டைம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த டைமில் நம்மளோட ப்ரிப்பரேஷன் எந்த அளவுக்கு போகுது, எந்த ஒரு கன்சிஸ்டன்சியோட போகுது, எப்படி டீவியேட் ஆகாமல் நம்மளோட ப்ரிப்பரேஷனை கொண்டு போகிறோம் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம். ஸோ அந்த 30 டேஸை யூட்டிலைஸ் பண்ணிக்கிறதுக்கு ஸ்மார்ட்டாக நம்ம எப்படி படிக்கலாம் ஸோ அப்படின்னு பார்க்கும்போது நம்ம வந்து ஃபஸ்ட்டு சிலபஸை முடிக்கணும், போர்ஷன்ஸை கம்ப்ளீட் பண்ணணும். எந்த போர்ஷன்ஸையும் நம்ம ஒமிட் பண்ணிடக்கூடாது. 6லேருந்து 12 நம்ம ஃபுல்லாகவே GS படிக்கணும். ஸோ அதுக்கு நம்ம எப்படி ஈஸியர் வேஸில் போர்ஷன்ஸை கம்ப்ளீட் பண்ணலாம், அதுக்கு என்ன மாதிரியான சோர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது, இந்த சோர்ஸ் நம்மளுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குமா. ஸோ ஒரு சில கொடுக்கக்கூடிய பாயிண்ட்ஸில் நிறைய மிஸ் ஆகிருக்கும், நிறைய வந்து மாற்றி இருக்கலாம். ஸோ இது வந்து உங்களுக்கு வேற எந்த கைட்ஸை ஃபாலோ பண்ணி எழுத கிடையாது. TN books, school புக்ஸில் உங்களுக்கு என்ன இருக்கோ ஸோ அதை ஃபாலோ பண்ணி எழுதிருக்க. ஸோ எதுக்காக இதை நம்ம கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னா, ஸோ நான் வந்து ஃப்ரெஷராக இருக்கேன், இன்னுமே நான் வந்து சிலபஸை முடிக்கல, ஆக்சுவலி இந்த 2 யூனிட்டை நான் வந்து ஒமிட் பண்ணிட்டு தான் நான் போய் எழுத போகிறேன். ஸோ அப்படிங்கிறவங்களுக்கு எந்த ஒரு போர்ஷன்ஸும் நீங்கள் ஒமிட் பண்ணாமல் நீங்கள் போய் எக்ஸாமை அட்டன் பண்ணலாம் தைரியமாக. ஸோ அப்போ வந்து நான் வந்து ஃபுல் சிலபஸை படிச்சிட்டேன் அப்படிங்கிற ஒரு திருப்தி உங்களுக்கு இருக்கும். ஸோ இதை நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா இது ஃபுல்லாகவே உங்களுக்கு கீவேர்ட்ஸாக இருக்கும். இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையுமே வந்து உங்களுக்கு கொஷின்ஸில் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா புக்கில் வளவலன்னு இருக்கிறத நம்ம வந்து ஷார்ட்டனாக பண்ணி அதில் இருக்கக்கூடிய கீவேர்ட்ஸை மட்டும் நம்ம எடுத்து எழுதியிருக்கோம். ஸோ இதில் எப்படி எந்த இடத்துல இருந்து வேணாலும் கொஷின்ஸ் வந்து கேட்க வாய்ப்பு இருக்கு. ஸோ கொடுத்துருக்க இந்த பேஜஸை வந்து நம்ம தரவா படிச்சிட்டோம் அப்படின்னாலே நம்ம வந்து எக்கனாமியில் சொன்ன மாதிரி வித்தின் this ஒரு 10 டேஸ்க்குள்ள நம்மளால 25 out of 25 எடுக்க முடியும் அப்படிங்கிறது ஷியோராக வந்து அஷூரன்ஸ் கொடுக்கலாம். ஸோ இது வந்து உங்களுக்கு புக்கில் எப்படி இருக்கோ அப்படியே தான் இருக்கும். ஸோ ஃபார்முலாஸ்லேருந்து இதுனா இதுதான் அப்படிங்கிற ஒரு க்ளீன் அண்ட் கிளியர் இன்ஃபர்மேஷனாக வந்து இந்த hand written notes வந்து இப்போ நாங்கள் சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ இது இப்போ ஆஃபர்லேயும் போயிட்டு இருக்கு. ஸோ வேணுங்கிறவங்க இதை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். So 25 out of 25 within this limited number of டேஸில் நம்ம எடுக்கணும், போர்ஷன்ஸை கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதே போல் நம்ம சேனலில் தொடர்ந்து வீடியோஸ் வந்து எக்கனாமிக்கும் வந்து வரப்போகுது, அதே போல் யூனிட் 6க்கும் வரப்போகுது. ஸோ நம்மளோட சேனலில் ஹேண்ட் ரிட்டன் வந்து not only for economic but also geography, polity, INM, history எல்லாத்துக்குமே அவைலபிளாக இருக்குது. எல்லாத்துக்குமே வீடியோஸும் உங்களுக்கு நம்ம சேனலில் அவைலபிளாக இருக்குது. பிளேலிஸ்ட் கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த பிளேலிஸ்ட்டில் நீங்கள் போய் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ நோட்ஸ் வந்து ஒர்த்தாக இருக்கா, வேல்யூபிளாக இருக்கா, அதை நம்ம வாங்கலாமா, இது நம்மளுக்கு படிக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமா அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஸோ மற்ற அகாடமியில் நீங்கள் கம்பேர் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ இது வந்து ஒன்லைனராகவும் உங்களுக்கு இருக்கும், ஆல் சோர்ஸ் ஒரு சம்மரி மாதிரியும் உங்களுக்கு இருக்கும். ஸோ which is ரொம்ப helpful for your all competitive exams. நீங்கள் இப்போ வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் WhatsApp number கொடுத்துருப்போம். 6383976468 அப்படிங்கிற நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி உங்களோட பிடிஎஃப்ஸை நீங்கள் கலெக்ட் பண்ணிக்கலாம்.